Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. ஆனால் மீனாவோ முத்துவோ சொல்லும் போது அந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரதிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காது. ரதி வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணுறது தான் முறை. மற்றபடி போலீஸ் கேஸுன்னு போனால் கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கும் அந்த பொண்ணுக்கும் அசிங்கம் தான் ஏற்படும் அப்படின்னு யோசிக்கிறாங்க அவங்க. ஆனால் அதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. அவன் இந்த மாதிரி பழகியிருக்கான், கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா நீங்கள் போலீஸ்க்கு போகிறதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு தான் முத்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, நீ தானே சொன்ன அவங்க கிட்ட பேசி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணுறேன்னு, அது பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து அந்த பையன், அதாவது தீபன் கிட்ட போய் பேசுறதுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவன் அந்த பையனுக்கு என்னமோ ரதியை கல்யாணம் பண்ணணும்னு தான் ஆசையாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது அப்படியெல்லாம் எங்கள் பையனை உங்கள் கூட அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவுக்கு கோவம் வந்துடுது. உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் உங்கள் பொண்ணு தானே, இவளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தெரியுதுல்ல, உங்களுக்கு வலி வந்தால் தான் அது வலி, மற்றவங்களுக்கு வந்தால் அதுக்கு பேர் வலி கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து லாஜிக்காக பேசுகிறாரு. உங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு தெரியாமல்லாம் கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டேன், அவங்ககிட்ட நான் பேசணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. இல்லை அவங்ககிட்ட நான் பேசிட்டு அப்புறமா அவன் வந்து உங்ககிட்ட பேசுவான் அப்படின்னு முத்து வந்து தனியாக வண்டியில் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல நிறுத்திட்டு நிறைய அடிச்சிடுறாங்க. பல்லார் பல்லார் பல்லார்னு விழுது அடி. அண்ணா எதுக்கு நான் என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிட்ட கேட்குறாங்க. பின்ன என்ன என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு. அண்ணே அந்த பொண்ணை நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிறது என்னமோ உண்மைதான் அப்படின்னு. நேசிக்கிறல்ல, அப்புறம் என்ன கல்யாணம் வரைக்கும் பொறுக்க முடியாதா, எதுக்காக இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுனீங்க அப்படின்றாங்க. ரதி என்னமோ வேண்டானதான் சொன்னா. அவங்க வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தான் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கண்டிப்பாக எனக்கு ரதியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த காரியத்தை, அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டா அதையே வச்சியாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடலான்னு நினச்சேன். ஆனால் நீ தான் அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கிறதுக்கு காரணம்னு நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு இவங்க ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு உங்ககிட்ட அவளையே இழக்கிறா அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி நம்ம குடும்பத்துக்கு நல்ல பொண்ணாக இருப்பான்னு அவளை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. சரி இதை வளர்க்க வேண்டான்னு தான் நான் அமைதி ஆயிட்டேன். ஆனால் என்னால் ரதியை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என் வாழ்க்கை அவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஏன்டா நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு அவங்க எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு. யாருன்னு ரதியோட வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்றாங்க. அவங்க கிட்ட பேசினது நான் கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான். எங்கள் அப்பா அம்மா மாமா எல்லாம் என்ன அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது எனக்குன்னு சொல்லிட்டாங்க, அதுதான் அவங்க அப்படி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்றாங்க. சரி இப்போ என்னதான் பண்ண போற அப்படின்னு. நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
டேய் அப்புறம் உங்கள் வீட்டில் நான் தான் உங்களை கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. நீங்கள் இதில் இன்வால்வ் ஆகாதீங்கன்னு நான் பார்த்துக்கிறேன், நான் ஏற்கனவே இந்த முடிவில் தான் இரு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் பண்ண தப்புக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, நீ பேசாமல் போய் ரதியோட வீட்டில் பேசு, நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ரதியை தான் நான் என்னோட ஒய்ஃபாக ஏற்றுப்பேன், மற்றபடி இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அவ்வளோலாம் யோசிக்க தேவையில்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏன் பர்மிஷன் இல்லாமல் உங்கள் கூட சம்மந்தம் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, மற்றபடி நான் அதெல்லாம் சொல்லவே கிடையாது, எப்படியும் ரதியும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் ரதி எனக்கு வேணே வேணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணிட்டேன். அது ரதிக்கே நான் பண்ணின துரோகம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் அவளை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லலை அப்படின்னு அவங்க கிட்ட போய் சொல்லு அப்படின்றாங்க. இவ்வளோ பேசணுமானே அப்படின்னு பேசினாதாண்டா அவங்களுக்கும் மேலே ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்றாரு முத்து. சரிண்ணே நீங்களும் என் கூட வாங்க அப்படின்றாங்க. அவ்வளவுதானே, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வரேன் வா போகலாம் அப்படின்னு. என்னண்ணே கூப்பிட்ட உடனே வரேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்றாங்க. உன் பேச்சில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ அவங்க கிட்ட பேசு, அதுக்கப்புறமா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் என் கூட வரீங்களா? என்ன நானும் ஒரு எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா, நான் யோசிக்க மாட்டேனா, நீங்களாவது புரிஞ்சுக்கங்கண்ணே அப்படின்றாங்க. புரிஞ்சுக்கிறேன்ப்பா, இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் உன் உன் கூட நான் பழகியிருக்கேன், அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவ கூட நீ எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கேன்லாம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன், அப்போவே நான் கண்டிச்சிருக்கேன், ஆனால் நீ பொய் சொன்ன, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு நீ ஒரு நாள் கூட என்கிட்ட சொன்னதே இல்லை, ஆனால் இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணிட்டு அந்த பொண்ணை ஏமாத்த பார்க்குறல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அண்ணே, நான் நிஜமாவே ஏமாத்தெல்லாம் பார்க்கல, நீங்கள் என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்டருக்கு கூட இந்த விஷயம் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு அப்படின்றாங்க. பாத்தியா அளந்து விடுற நீ, எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் லவ் பண்ணுறோன்னு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி பேசுகிறோம்ல, அதை வச்சு அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு. அவங்க கெஸ் பண்ணல, நானும் கெஸ் பண்ணேன், என் ஒய்ஃபும் கெஸ் பண்ணா. பட் இந்த விஷயத்தை பற்றி எங்கள் அம்மா கிட்ட சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஸ்டூடெண்ட்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசினாங்க. அவங்களுக்கு தான் நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு. இது துரோகம்லாம் இல்லை, எனக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிட்டேன் எனக்கு சாதகமாக, அவ்வளவுதான் அப்படின்றாங்க. சரி வா வண்டியில் உட்கார், நான் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்றாங்க. எங்கள் வீட்டில் கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு அந்த தீபன் கேட்கும்போது, அதான் நான் உன்னை உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன்னு தானே தெரியும் அவங்களுக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் இதில் இன்வால்வ் ஆனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு பொண்ணோட வாழ்க்கையாச்சே, அதுக்கப்புறம் பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தீபனா வந்து அந்த ரதியோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க பேசும்போது இவர் அடிக்க அடிக்க வராங்க. இங்கே பாருங்க, அவன் என்ன நம்பி இங்கே வந்திருக்கான், ஃபர்ஸ்ட் அவன் என்ன பேச வரான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் எது எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு. எங்க உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இப்படி தான் பொறுமையாக பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்களா அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு எங்கள் பொண்ணை போட்டு பொழந்திருப்பேன், இப்படி ஒரு பையன் கூட எதுக்கு பழகுனேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் அங்கே போய் நின்று இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் லவ் பண்ணும்போது ஒரு லிமிட் வேணும், கொஞ்சம் கூட லிமிட் இல்லாமல் உங்கள் பொண்ணு சம்மதத்தோடு தானே இதெல்லாம் நடந்திருக்கு, அப்புறம் என்ன அவன் மேலே மட்டும் குறை சொல்கிறது, ரெண்டு பேரும் தானே இதில் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு முத்து பேசுகிறாரு. அவங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பெருமையை சேர்த்து தருவேன்னு பார்த்தா இப்படி அசிங்கப்படுத்தியிருக்க, எல்லாரும் கண்டவன் போகிறவன் வரவன் எல்லாரும் எங்களை அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு தான் நீ ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, உன்னை எல்லாம் பெத்ததுக்கு நாங்கள் தூக்கில் தொங்கியிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்க, அதுக்கப்புறம் அப்பா அம்மாவே நம்மளால தான் சாகுறேன்னு சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணு ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் போச்சே போச்சேன்னு சொல்லி உட்காந்து அழுதுட்டுருங்க. எதுக்குங்க இதெல்லாம், இதை சரி பண்றதுக்கு என்ன வழின்னு பாருங்க, பிரச்சனையை கோவத்தை எல்லாம் ஒதுக்கி வைங்க அப்படின்னு சொல்றாங்க முத்து. அதுக்கப்புறம் தான் நீ என்னப்பா சொல்ல வந்திருக்க அப்படின்னு அந்த தீபன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ இவன் என்ன சொல்ல போறான், கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உங்க பொண்ணோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைச்சு விட்டுட்டு வேற வேலையை பாருங்க, வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல போற, அதானப்பா ரொம்ப நல்லா இருப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அவன் என்ன பேசுறான்னு சொல்லி கேளுங்களேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தீபன் சொல்றாரு, நான் ரதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்க வீட்டில் இருக்கிறவங்க சம்மதிச்சாலும் சரி சம்மதிக்கலனாலும் சரி, நாங்கள் ஏதோ அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டோம், நான் எல்லை மீறி நடந்துக்கிட்டேங்கிறது எனக்கே தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, அப்போவே ரதி சொன்னா வேண்டான்னு, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னடா பொசுக்குன்னு காலில் விழுந்துட்ட அப்படின்னு முத்து கேட்குறாரு. நான் பண்ணது தப்பு தானே, அதனால தான் எப்படியும் இந்த வீட்டு பொண்ணை தானே நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எப்படி பார்த்தாலும் மாமியார் மாமனார் என்னை விட பெரியவங்க தானே, இவங்க காலில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்க மாட்டேனா அப்படின்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. தம்பி ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு முத்துக்கிட்ட நன்றி சொல்கிறாங்க அவங்க. பரவாயில்ல, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், இதில் ஏதாவது இந்த பையன் கோளாறு பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கார்டை கொடுத்துட்டு முத்து கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் வேலையா, வேற எதுவும் வேலை இல்லையா, அந்த விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேசிட்டு வந்திருக்கேன், எப்படியோ அது நல்லபடியாக நடந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் தீபன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது இதெல்லாம் வந்து சொல்கிறதில்ல முத்து, நடந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், ஏதாவது ஒன்று சொன்னால் கூட அவங்க வீட்டுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சு இது பிரச்சனையில் போய் முடிஞ்சதுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படும்னு முத்து வெளியே சொல்கிறதில்ல. எனக்கு பயமாக இருக்குது, அவங்க யாராவது இங்கே வருவாங்களோன்னு சொல்லி, பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க அப்படின்னு நம்ம விஜயா சொல்கிறாங்க. அந்த பையன் அவங்க அம்மா பாட்டியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான், கூட்டு போய் விடணும்ல அப்படின்றாரு முத்து. அதுக்கப்புறம் ரோஹிணியை கூப்பிட்டு இந்த தரித்திரத்தை எங்கேயாவது போய் தொலைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிருது ரோஹிணிக்கு. ஏன் ஆண்டி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. என்னமோ நீ பெத்த பிள்ளைய சொல்கிற மாதிரி நீ கஷ்டப்படுற, நீ பெத்த பிள்ளையா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷமாக பாராட்டி சீராட்டி கொஞ்சுவேன், என்னதான் உன் மேலே கோவமாக இருந்தாலும் கூட, ஆனால் அதுக்கு தான் இங்கே வழியவே காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சலிச்சுக்கிறாங்க. அதானே இன்னமும் இந்த வீட்டில் பேர பிள்ளை சத்தம் கேட்கவே இல்லை, பாட்டி வேற அடிக்கடி விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கான்னு ஃபோனில் பேசும்போதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றாங்க நம்ம அண்ணாமலை இருந்துட்டு. அப்போ முத்து இருந்துட்டு யாராவது சொல்லுவாங்கன்னு பார்க்குற மூணு பேரில் யாருமே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகுறாரு. அப்புறம் ஃபோன் கால் வருது அவருக்கு. ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசினா திருப்பதி வரைக்கும் ரொம்ப லாங் சவாரி, நல்ல காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது விஜயாவை பார்த்தா பாவமாக இருக்குது. பேசாமல் நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சிடுறாரு. அம்மா நீங்கள் இருந்துப்பீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா சொல்லுங்கள், நான் போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் கையில் காசு நிற்கும் லாங்காக போகிறதுனால, இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே, என்ன இருந்தாலும் அவங்களுக்கு அதுதான் பொழப்பு, அதை போய் நம்ம தடுத்து நிறுத்தலாமா அப்படின்னு. தான் மீனா உங்கள் அப்பாலாம் இருக்கார்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், இல்லாட்டினா நாங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், நீ போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. மீனா பார்த்துக்கோ, நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ மீனா தான் அந்த வீட்டில் இருக்காங்க. ரோஹிணி வந்து குழந்தைய கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்க கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ரோஹிணி.
இங்கே பாருங்க, கிருஷ்ண வந்து எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்க தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல, தாங்கவே முடியல அப்படின்லாம் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் தானே கிருஷ் வந்து வாழ வேண்டி இருக்க போகுது, அப்புறம் என்ன, அவன் அங்கேயே இருக்கட்டும், பேசாம முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிருஷ்ண தத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு. இப்போதைக்கு தத்து கொடுத்துரு, என்னைக்கு இந்த உண்மையை நீ வெளியே சொல்லணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு வேணா கிருஷ் வந்து யாரு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல, அப்போ உன் பிள்ளையா அவன் இருந்துட்டு போறான், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் உன் கண் முன்னாடியாவது இருப்பான், அந்த வீட்டில் இருக்கட்டுமே அப்படின்னும் அந்த அண்ணாமலை அண்ணன் இருக்கார்ல அவர் சப்போர்ட் பண்றாருல்ல அப்படின்னு சொல்றாங்க. மா எனக்கு என்னமோ மனசே சரியில்லைம்மா, நான் உயிரோட இருந்துக்கிட்டு என் பிள்ளையை யாருக்கோ கொடுக்கறதா அப்படின்னு, நான் எந்த அளவுக்கு பாத்துக்கிறேனோ அதை விட நல்லாவே அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, நல்லா படிக்க வைப்பாங்க, பெரிய ஸ்கூல்ல சேர்த்துவாங்க, அந்த பையனுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் அவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அந்த வீட்டில் அவங்கள அப்பா அம்மான்னு அவன் கூப்பிட்டாலும் கூட எப்படி பார்த்தாலும் சித்தி சித்தப்பான்னு கூப்பிட்டு தானே ஆகணும், அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் தானே அவங்களுக்கு. நீ யோசிக்காத ரோஹிணி, அந்த வீட்டுக்கு அவன் போகட்டும், நீ உண்மையை சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். நீ உண்மையை சொல்லணும்னு நினைக்கும் போதோ இல்லை அந்த உண்மை தெரியும் போதோ கிருஷ் அந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க எல்லாரும், அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கு. அதுக்கப்புறமா கிருஷ் இல்லாமல் அந்த வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் அவன் நீயே போகிறதா இருந்தால் கூட என் பையனை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னால் பரவாயில்லன்னு இங்கே இருந்துக்கோன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு விஷயம் உருவாகும்னு நான் நினைக்கிறேன். நீ தயவு செஞ்சு முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிருஷை தத்து கொடுக்க ஒத்துக்கோ அப்படின்றாங்க. அப்புறம் எப் எப்படிம்மா நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து தத்து கொடுக்கறது அப்படின்லாம் சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் தான் நிறைய விஷயம் இருக்கே, உனக்கு தெரியாததா, நீ பார்த்துக்க மாட்டியா, அதெல்லாம் நீ யோசிச்சா இதெல்லாம் பண்ண முடியும், உனக்கு இதுதான் விஷயம், தத்து கொடுக்கறது ஒத்துக்கிட்டா போதும் அப்படின்றாங்க. சரிங்கம்மா எனக்கு ஓகே தான், ஆனால் அவங்க மனநிலைமை என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னு. அவங்க மனநிலைமையெல்லாம் அவங்க அவனை தத்தெடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாவே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், நீ அதை பற்றி எதுவும் கண்டுக்காத அப்படின்றாங்க. சரிம்மா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிருஷை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் கிருஷ கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க, என்ன வந்து ஆண்டின்னு தான் அந்த வீட்டில் நீ கூப்பிடணும், இல்லாட்டினா ஒருவேளை அவங்கள அப்பா அம்மான்னு கூப்பிட்டினா என்னை பெரியம்மான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லியும் நிறைய விஷயங்களை கிருஷ்க்கு சொல்லி கொடுத்து ரோஹிணி கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து வந்து ட்ராவலில் இருக்கிறாரு. அட்டன் பண்ணிவிட்டு சொல்லுங்கம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், முத்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. மா நான் திருப்பதி வரைக்கும் லாங்காக சவாரி போயிட்டுருக்கேன், வந்துட்டு பேசவா, உங்களுக்கு உடம்புல எதுவும் பிரச்சனை இல்லையே, நான் மீனா கிட்ட சொல்கிறேன் வந்து பார்க்க சொல்லி அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, முக்கியமான விஷயமா பேசணும்னு சொன்னேன், அதான் நீங்கள் நேரில் வந்துட்டு சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அதுவும் கிறிஸ்து சம்மந்தமாக தான் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ஃபோனை வைக்கிறாங்க. ஒருவேளை தத்து கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாங்களோ, அவங்களுக்கும் உடம்பு முடியாமல் இருக்குது, அந்த பொன் அந்த கிறிஷோட அம்மா வேற துபாய் போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு முத்து கெஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த விஷயத்தை அவங்க அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் அங்கே நடந்துருது. என்னன்னா நம்ம மீனா ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணாமலையும் இல்லை, மீனாவும் விஜயாவும் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க.
மீனா எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்தை இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி ஒரு காஃபி கேட்டது தப்பா அப்படின்றாங்க. இல்லத்த எப்பவுமே மீனா காஃபி போடு அப்படி சொல்லுவீங்க, இப்போ காஃபி போட்டு கொடுக்குறியான்னு கேட்குறீங்களா, அதான் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடு அப்படின்றாங்க. இப்படி பே இப்படி கேளுங்க, இதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா காஃபி போட போகிறாங்க. நம்ம விஜயா வந்து மீனாவை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினாங்க, அவங்க குடும்பத்தாளுங்களை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க, எப்படியெல்லாம் திட்டியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ, என்ன இருந்தாலும் காசு பணம் இல்லைங்கிறதுக்காக நம்ம அவங்கள அவ்வளோ அவமானப்படுத்தக்கூடாதுல்ல. எப்படியோ ஸ்ருதியோட வீட்டில் காசு பணத்துக்கு பஞ்சமே இல்லை, அவங்க நம்மளை அந்த மாதிரி நடத்தினா நம்ம ஒத்துக்குவோமா? அவங்க வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றதா கெட்டு போச்சு. என்ன இருந்தாலும் மீனா கிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது. மனோ முத்துவும் அவளும் சந்தோஷமாக இருக்காங்க, எப்படி பார்த்தாலும் முத்து நம்ம பிள்ளை, நமக்காக அப்படி துடிக்கிறான் அப்படின்லாம் உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாங்க. ஆனாலும் முழுசாக அவங்களால மனசை மாற்றிக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள ஒரு அந்த குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து காஃபி எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு போய் க தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்புறாங்க. ஆனால் அவங்க எந்திரிக்கவே இல்லை. மீனா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஐஸ் எடுத்துகிட்டு வந்து மீனாவோட கண்ணில் கன்னத்துலலாம் வச்சு தடவுறாங்க. அந்த சில்னஸ்னால கொஞ்சம் அப்படியே கண் விழிக்கிறாங்க. டக்குன்னு எந்திரிச்சு உட்காடுறாங்க. என்னாச்சு மீனா, ஏன் திடீர்னு மயங்கி விழுந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போய் சோஃபாவில் உட்காடுறாங்க. உடம்புக்கு என்ன பண்ணுது, வீட்டில் வேற யாரும் இல்லை, நான் யாரையாவது வர சொல்லவா, உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணவா அப்படின்றாங்க. ஐயோ அத்தை, அவங்கவுங்க ஒரு வேலையாக போயிருக்காங்க, விடுங்க வேண்டாம் அப்படின்னு. இந்த முத்து பையன் வேற வெளியில் போயிட்டான், என்ன பண்ணுறது, பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா அப்படின்றாங்க. எனக்கு மயக்கமே தெரியல அத்தை, ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே தலை சுற்றுற மாதிரியே இருக்குது அப்படின்னு கிறங்கி கிறங்கி விழுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி கேப் புக் பண்ணுறாங்க. கேப் வந்ததுமே அவங்கள மேலே வர சொல்லி மீனாவை கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு போய் அந்த காரில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றுனதுக்கப்புறமா அவங்க ஓகே நார்மலாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ தெரியல திடீர்னு மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து டாக்டர் வந்துட்டு, மா உங்கள் கூட யார் வந்திருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அத்தை வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அத்தைன்னா மாமியார் அப்படின்றாங்க. சரி ஓகே அவங்கள கொஞ்சம் உள்ளே வர சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் இது என்னென்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது அப்படின்ட்டு, உங்கள் மருமக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லிப்பு, அப்புறம் அந்த ப்ரெக்னென்சி கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்து உடனே ஃபஸ்ட்டு விஜயா நம்புறதில்ல, சும்மா ஏதாவது கதை விட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் ஆகியெல்லாம் ரெண்டு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அப்புறம் ஏன் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நீங்கள் நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆமாங்கம்மா, நிஜமாவே நீங்கள் பாட்டியாக போகிறீங்க அப்படின்ட்டு மீனா வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கண்ணில் தண்ணி ஊற்றுது அவங்களுக்கு, முத்து இல்லாமல் போயிட்டாரே பக்கத்தில் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா சரி ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியல போல இருக்குது, அதனால தான் மயங்கி விழுந்துட்டாங்க, நல்லா தொம்முன்னு விழுந்துட்டாங்களா அப்படின்றாங்க. ஆமாம் கிட்டத்தட்ட அப்படி தான் விழுந்துட்டா, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேர்ஃபுல்லாக இருங்க, இனி அடிக்கடி மயக்கம் வரும், சமைக்கும்போது, மாடிப்படி ஏறும்போது, அப்புறம் இந்த மாதிரி எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவை கைத்தாங்களா நம்ம ரோஹி விஜயை வந்து கூட்டிகிட்டு வராங்க. இந்த ரோஹிணி கழுதிக்காவது ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணால் இவங்க வேற அப்படின்னு ஃபோனை கட் பண்ணி விடுறாங்க. ஆக்சுவலாக ரோஹிணி கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையே, ஏதாவது சொல்லி வேலை வைப்பாங்க அப்படின்னு ரோஹிணி பயந்துட்டு ஃபோனை எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவும் மீனாவும் கிளம்புறாங்க. வெளியே கிளம்பும் போது மீனா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கவங்க க விட்ட உடனே கண் கலங்குறாங்க. அத்தை எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் இந்த வீட்டோட மொதல் குழந்தைய பெற்று கொடுக்க போற, ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம மீனா ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அப்போ என் வயிற்றுல வளர்ற குழந்தைய என் புருஷனை வெறுத்த மாதிரி நீங்க வெறுத்துற மாட்டீங்கல்ல அத்தை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. உடனே விஜயாவுக்கு அழுகழுகையா வந்துடுது. ஏன் மீனா அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மூணு பசங்களை பெற்றுக்கிட்டீங்க, ஆனால் அவர் மேலே மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை பாசம்லாம் எதுவுமே இருந்ததில்லை. கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் வெளியே நீங்கள் காமிச்சிக்கிட்டதில்ல. அது இது வரைக்கும் எனக்கு கிடைக்கலன்னு அவர் ஏங்காத நாளே இருக்காது. அதனால தான் கேட்டேன், இந்த குழந்தையையும் நீங்கள் வெறுத்துற மாட்டீங்கல்ல, பிடிக்காத பிள்ளைக்கும் பிடிக்காத மருமகளுக்கும் பிறந்த குழந்தைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம மீனாவை. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ எமோஷ்னல் ஆவாங்களா, இவ்வளோ சந்தோஷப்படுவாங்களான்னு. இல்லாத நிஜமாவே நீங்கள் சந்தோஷப்படுறீங்களா, ரோஹிணிக்கு தான் ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்றாங்க. நான் எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது, என்னை மன்னிச்சிடு, நீ கேட்குற கேள்வியெல்லாம் எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் இப்படி பேசுகிறீங்களானே என்னால் நம்ப முடியல அப்படின்ட்டு. நான் அவ்வளோ மோசமாக இருந்திருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் பேசின, அதாவது சாதாரணமாக பேசுகிறது அப்படி தெரியுது, என்ன நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் இந்த குழந்தை தான் வீட்டோட மொத குழந்தை, மறுபடியும் எத்தனை குழந்தை நீயே பெற்றுக்கிட்டா கூட இந்த குழந்தை மாதிரி ஸ்பெஷலாக இருக்காது, அது பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நீ வீட்டில் எந்த வேலையும் செய்யாத, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நான் பார்த்துக்கிறேன், மற்றவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. மீனாவால் நம்பவே முடியல, கனவாக இருக்க போகுதுன்னு கிள்ளி வேற பார்க்குறாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு விஜயா கேட்டால், இல்லை எனக்கு இது நம்ப முடியல அத்தை, கனவாக இருக்குமோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, இப்போவும் எனக்கு உன்னை பிடிக்காதுதான் அப்படின்னு. உடனே மீனா முகம் மாறுது. இல்லை இல்லை பிடிக்காதுன்னா எனக்கு பிடிக்காம தானே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாரு உங்கள் மாமா, அதனால பிடிக்காது, மற்றபடி நீ நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை தவிர அந்த வீட்டில் வேறு யாருக்குமே என் மேலே பாசமோ அக்கறையோ கிடையாது, உனக்கும் உன் புருஷனுக்கு தான் அதிகமாக என் மேலே பாசம் இருக்குதுன்னு நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தி என் மேலே தப்பு இருக்குது, நான் அந்த பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிற பொறுப்பு எனக்கு இருந்துச்சு, இருந்தாலும் அவங்க என்னை அடிக்க வராங்க, அவ்வளோ பெரிய பிரச்சனை அது, குழந்தை அவங்க பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதுக்கு காரணம் அந்த பையன், அவ்வளோ எமோஷ்னலான இடத்துல அவங்க வந்து என்னை அடிக்க வராங்க, அப்போ கூட உன் அத்தைன்னு சொல்லி நீ விட்டு கொடுக்காம முன்ன வந்து பேசின பார்த்தியா, அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டேன் நீ எங் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு, அதே மாதிரி தான் முத்துவும் நடந்துக்கிட்டான் அப்படின்னு. நான் ரொம்ப எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது நீங்கள் ரெண்டு பேரும் பேசினது நடந்துக்கிட்டதெல்லாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருந்தீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளாக சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை விடுங்க, பழசெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பாசமாக இருக்கீங்கல்ல, எனக்கு இதுவே போதும், இதுக்காக நான் உங்களுக்காக என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ எதுவும் பண்ணாத, இந்த குழந்தைய பத்திரமா பெற்று என் கையில் கொடுத்துரு, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. விஜயா இந்த அளவுக்கு மீனா கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கு காரணமான அந்த குழந்தை, அந்த குழந்தைய ஏதாவது பண்ணிடலான்னு ரோஹிணி நினைப்பாங்களா? இல்லை இப்போ ரோஹிணி வந்து கிருஷ்ண தத்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, இந்த குழந்தை உருவாயிருச்சு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கிருஷ்ண தத்து எடுத்துக்கிறதுக்கு விஜயாவோ மற்றவங்களோ ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க இப்போ பாசத்தா கொட்டுறாங்க, அந்த குழந்தைனால தான் பாசத்தை கொட்டுறாங்க. கிருஷ்ண தத்து எடுத்துக்கிறதுக்கு ரோஹிணி விஜயா ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ண போகிறாங்க, இந்த விஷயத்தை எப்படி நம்ம ரோஹிணி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, மாட்டிக்குவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.